வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் இந்த ஸ்ட்ரே டாக்ஸோட பிரச்சனை வந்து பெரிய அளவுக்கு உருவாகியிருக்கு. நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க, குழந்தைங்களெல்லாம் தெருநாய்கள் கடிச்சிருது அப்படிங்கிற பிரச்சனை வருது. இப்போ நேற்று ஒரு டெலிவிஷன் டிபேட்டுக்கு அப்புறம் அது இன்னும் பெரிய விவாதமாக மாறி இருக்கு. நீங்கள் ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்டாக இருக்கீங்க இல்லையா, உங்களுடைய பார்வை என்ன? இந்த தெருநாய்கள் பிரச்சனையை அரசாங்கமும் மக்களும் எப்படி அணுகணும்னு பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தெருநாய்கள் இருக்கக்கூடாது. மனுஷங்க நம்ம எல்லாருக்குமே ஷெல்டர் இருக்குது, வீடு இருக்குது.
தெருநாய்கள் இருக்கக்கூடாதா, தெருவில் இருக்கக்கூடாதா?
தெருவில் இருக்கக்கூடாது. தெருநாய்கள்ங்கிற பேர் இருக்கக்கூடாது. மெயினாக சொல்ல போனீங்கன்னா ஸ்ட்ரே டாக்ஸுங்கிறது வேணா என்ன அர்த்தம்னா ஆதரவு இல்லாத நாய்கள்னு அர்த்தம். தெரு நாய்கள்ங்கிறது அந்த ஸ்ட்ரீட்டுக்குன்னு ஒதுக்கிவிட்ட நாய்கள் மாதிரி ஆயிடுது. அப்போ அந்த ஸ்ட்ரீட்ல அதுங்களுக்கு வீடு இருக்கா? ஸ்ட்ரீட் டாக்ஸ்ன்னு சொல்கிறோம், அதுங்களுக்கு வீடு அட்ரஸ் ஏதாவது இருக்கா? ஹியூமன்ஸ் எல்லாருக்குமே தனியாக ஷெல்டர்ஸ்னு இருக்குது. அப்போ ஏன் நாய்களுக்கு ஷெல்டர்ஸ் இருக்கக்கூடாது? கவர்மெண்ட் எடுத்திருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதை கரெக்டாக கண்காணித்து கரெக்டாக பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். எப்படி சொல்கிறதுனா, இப்போ வண்டலூர் ஜூ எடுத்துக்கோங்க, இல்லை பறவைகள் சல சரணாலயம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கு தனித்தனியாக அமைச்சிருக்க மாதிரி குரொக்கடைல் பேங்க் இருக்குது, ஸ்னேக்ஸ் பார்க் ஸ்னேக் பார்க் இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கும் போது டாக்ஸ்க்குன்னு ஏன் அவங்க தனியாக ஒன்று அமைக்கக்கூடாது? எல்லா விதமான டாக்ஸும் அங்கே இருக்கட்டும். விருப்பப்படுறவங்க அங்கே போய் அடாப்ஷன் பண்ணிட்டு வரட்டும். நாய்கள் வளர்க்கவே கூடாதுன்னுலாம் சொல்லலை. ஆனால் இன்னொன்றுமே கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா, ஸ்ட்ரீட் டாக்ஸை மட்டும் பார்க்காம வீட்டில் வளர்க்குற நாய்க்கும் வேக்சினேஷன் போட்டாச்சா, அதை வந்து இது பண்ணியிருக்காங்களா, லைசன்ஸ் எடுத்திருக்காங்களா, அதெல்லாமே செக் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் சாதா நாய் எடுத்துன்னு வந்து வேக்சினேஷன் போட மாட்டேன்றாங்க. அப்புறம் கடிச்சதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை தெரியுது. ஸோ அது எல்லாமே கரெக்டாக அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆனால் இங்கே நாய்களுக்காக பேசக்கூடியவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நாய்களை தெருவில் இருந்தாலும் நீங்கள் அகற்றவே முடியாது, அதை நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் வேற நாய் அங்கே வந்துடும், அதுங்க வாழ்விடம்ன்றது அங்கே தான், அதை நீங்கள் வந்து கருத்தடை பண்ணலாம், இல்லை அதுங்களுக்கு ப்ராப்பராக வேக்சினேஷன் பண்ணலாமே தவிர அதை கொண்டு போய் வேற இடத்துல விட்டுருவேன் அப்படின்னு சொல்றதே மிருகங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு குரூயல்ட்டி அப்படின்னு சொல்றாங்க.
இப்போது வேற இடத்துல விட்டுருவோன்றது வந்து ஷெல்டரில் தானே வைக்க போகிறாங்க. வேற இடத்துல எங்கேயும் கொண்டு போய் வேற ஸ்ட்ரீட்லேயோ வேற ஊர்லேயோ கொண்டு விட போகிறது இல்லை. அதை வச்சு பராமரிக்க தான் போகிறாங்க. அப்போ ஏன் அதுக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்கன்னு புரியல. ஏன்னா திருப்பி எப்படி இன்னொரு நாய் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டாக்ஸ் ஸ்ட்ரீட்ல இருக்க எல்லா டாக்ஸுமே எடுத்தாடுறாங்கன்னா எப்படி வேற டாக்ஸ் வரும்?
ஆனால் அது ப்ராக்டிக்கலாக பாசிபிளா? இன்னைக்கு வந்து ஒரு தரவுகள் சொல்றாங்க, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் நாய்கள் தெருக்கள்ல இருக்கு சென்னையில மட்டும், சென்னை கார்பரேஷன்லன்னு சொல்றாங்க.
ஆ இருக்கு. ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது எவ்வளவு ஷெல்டர்ஸை உருவாக்க முடியும், எவ்வளவு நாய்களை கொண்டு போய் விட முடியும், அதை எப்படி பராமரிப்பாங்க, உண்மையிலேயே அதெல்லாம் உயிரோட தான் வச்சிருப்பாங்களான்றதுக்கு என்ன உத்தரவாதம்னு கேட்குறாங்க.
இல்லை உயிரோட வச்சிருக்காங்கன்னா அந்தந்த ஸ்ட்ரீட்ல இருக்கவங்க ஒரு கம்யூனிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கலாமே. ஒரு கம்யூனிட்டி ஒரு அசோசியேஷன் மாதிரியோ ஏதோ டாக்ஸுக்குன்னு ஃபார்ம் பண்ணிட்டு அவங்களோட டாக் லிஸ்ட்டை அவங்க கொடுக்கட்டும். அவங்க வந்து கவர்மெண்ட்ல எடுத்துட்டு போறாங்கன்னா எங்களுக்கு அதோட இது கொடுங்கன்னு கேட்கலாம். எங்க இருக்கு, எப்படி வச்சிருக்கீங்கிற அப்டேட்ஸ் கொடுங்கன்னு கேட்கலாம். விருப்பப்படுறவங்க அடாப்ஷன் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த டாக் எனக்கு வேணும் கொடுங்க, எனக்கு லைசன்ஸோட கொடுங்க, நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு. ஒரு நாய் வளர்க்குறது ஈஸியாக வளர்த்துடலாம். நிறைய டாக் வந்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். அது எ எதுக்காகனா உண்மையாகவே சொல்கிற போனால் ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து நிறைய பாதிப்பு தான் வருது. டாக்ஸுக்கும் அது நன்மை கிடையாது. அது வந்து ரோட்டில் சுற்றுறது, கண்டதை சாப்பிட்றது, நல்ல சாப்பாடை சாப்பிட சொல்லுங்க, எல்லாரும் நல்லதாக ஃபஸ்ட்டு போடுறாங்க.
போடுறவங்க ஒரு சிலர் வேணா பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரி வாங்கி புதுசாக வாங்கி போடுறாங்க. நிறைய பேர் வீட்டில் மீந்து போகிறது தான் கொண்டு போய் போடுறாங்க, கெட்டு போன பொருட்கள் தான் போடுறாங்க. அதை தான் நிறைய நாய்கள் சாப்பிட்டு வளருது. சாக்கடையில் சுற்றுது, அங்கே சுற்றுது, அப்படியே வீடு ஃபுல்லெல்லாம் சுற்றிட்டு வருது. குழந்தைங்க கிட்ட போகவே பயப்படுறாங்க. என்னோட தங்கச்சியோட டான்ஸ் ஸ்கூல் அந்த ஏரியாவில் நிறைய டாக்ஸ் வருதுன்னு எனக்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா என் தங்கச்சி. நான் ஊரில் இருக்க தலைவர்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கக்கா, இங்கே இருக்கிற டாக்ஸ், ஏன்னா என்னோட டான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் குட்டி குட்டி குழந்தைங்களெல்லாம் தாக்கிறதுக்கு வருது, ஸோ எங்களுக்கு பயமாக இருக்குது, பசங்க வந்து பயந்துக்கிட்டு கிளாஸ்க்கு வர மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் பயப்படுறாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் தவிர்க்கணும்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கக்கூடாது. அது நல்ல ஒரு இடத்துல இருக்குன்னா தாராளமாக விடலாம். எதனால் இவங்க வந்து அப்போஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல நிஜமாவே.
இப்போ அதுலேயும் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது நாய்கள் வந்து குழந்தைகளை கடிக்குது இல்லை பொதுமக்களை கடிக்குது அப்படின்னா அதை உரிய முறையில் அட்ரஸ் பண்ணுறதுக்கான வழிகளை பார்க்கணும். ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு வந்து சொசைட்டி தெருநாய்களுக்கு எதிராக திரும்பி இருக்கு. அப்போ என்ன ஆகும்னா, நாளைக்கு இப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும்போதோ இல்லை தொடர்ந்து இதெல்லாம் பற்றி பேசும்போதோ அப்பாவி நாய்களை இப்போ குழந்தைகளை கடிக்குது, அங்கே திருப்பி தாக்குறாங்க, இல்லை அந்த நாய்களை கட்டி போடுறாங்க அப்படிங்கிறது அந்த பிரச்சனைக்கான ரியாக்ஷனாக பார்க்கலாம். ஆனால் எந்த தப்பும் பண்ணாமல் அந்த நாய் ஒரு அது ஒரு ஓரமாக இருக்கும், அதை போய் அடித்து கொல்றதோ இல்லை அதை நிறைய இடங்கள்ல விஷம் வச்சு கொல்றாங்க, இதெல்லாம் பார்க்குறோம். அந்த மாதிரி நாய்களுக்கு எதிரான ஒரு வன்முறை திட்டமிட்டு இங்கே க கட்டவிழ்த்து விடப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
இப்போது ஒரு நாய் கடிக்குதுன்னாலும் நாய்னா நாய் தான். எல்லாருக்குமே ஒரு நாய் கடிச்சதுன்னா இன்னொரு நாயும் கடிக்குங்கிறது தோணும். ச அமைதியாக இருக்க நாயும் நீங்கள் கல் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக கடிக்கும். சும்மா உட்காந்துருக்கு, ஆனால் நீங்கள் கல் எடுத்து அடிக்கிறீங்களோ, ஏதோ கிட்ட போறீங்களோ, ஏதோ அது கிட்ட இருந்து எடுக்கிறீங்களோ, கண்டிப்பாக கடிக்கும். நாயோட குணம் வந்து கடிப்பது. அப்போ அதை நம்ம தடுக்க முடியாது, அது கடிக்குங்கிறது நல்லாவே தெரியும். அப்போது நம்ம தனியாக எடுத்துகிட்டு வந்து வளர்த்தா மட்டும்தான், வேக்சின்லாம் போட்டு பத்திரமா வச்சிருந்தா மட்டும்தான் அது நமக்கு ரொம்ப பாதிப்பு இருக்காது. ஆனால் வேக்சினேஷனே பண்ணாமல் எதுவுமே பண்ணாமல் கொண்டு கொண்டு வந்து திருநாய்க்களில் கடிக்க விடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். ஸோ என்னோட சஜஷன் வந்து கண்டிப்பாக ஒரு ஹோம் மாதிரி வச்சு, இன்னும் சொல்லப்போனால் அந்த ஃபாரஸ்ட்டுன்னு சொன்னாங்க இல்லையா, ஃபாரஸ்ட் ஏரியாவில் நீங்கள் கொண்டு நாய்களை விட்டு பராமரிக்கலான்னு தாராளமாக பண்ணலாம். அதுங்களும் சுதந்திரமாக வாழும். தேவையானதுக்கு எல்லா அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி அதுக்கு ச ஃபண்டிங் கொடுங்க, கவர்மெண்ட்டும் சேர்ந்து பண்ணட்டும். அதில் ஒதுக்கி ஏதோ நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னாங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நாய்களை பராமரிங்க. இப்போ இதில் என்ன தப்பு இருக்குது?
இல்லை, ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்கள், இங்கே இருக்கக்கூடிய விதிமுறைகளே முறையாக பின்பற்றப்படலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதை பா அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு என்ன முறையோ அதை பாருங்க. தடுக்கிறத விட்டுட்டு இப்போ போராட்டம் பண்ணுறாங்க, தடுக்கணும், அந்த டாகை தூக்கிட்டு போகக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணுறவங்க அதை ஃபாலோ பண்ணலாமே, கரெக்டாக வச்சிருக்காங்களா இல்லையாங்கிறத செக் பண்ணலாமே. எதுக்கு தேவையில்லாமல் போராட்டம் பண்ணோம்? நாயை வச்சு பராமரிக்கிறது எவ்வளோ பெரிய வேலை, அதுக்கு ஒரு தடவை போய் செக் பண்ணிட்டு வர்றது எவ்வளோ ஈஸியான வேலை, அதை பண்ணலாமே அவங்க. அதுதான் என்னோட சஜஷன்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ தெருக்கல்ல நாய் இருக்கு, பதினோரு மணிக்கு மேலே நீங்க ஏன் வெளியே வரீங்க?
ஆ ஆ நான் பார்த்தேன், அந்த ஷோ பார்த்தேன். நீ எங்கே போகணும் போகக்கூடாதுங்கிறத யாரும் ரூல் போடக்கூடாது. கவர்மெண்ட்டே அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டால் மட்டும்தான் நம்ம வெளியே போகக்கூடாது.
மற்றபடி வந்து எங்க வேணா யார் வேணா போகலாங்கிறது, மற்றவங்க வீட்டுக்கு போகிறது வேணா தடை செய்யப்பட்டிருக்கலாம். என் வீட்டுக்கு நீ எத்தனை மணிக்கு வந்த அப்படின்னு அவங்க வேணா கேட்கலாம். ஆனா என் தெருவுக்கு ஏன் வந்த அப்படிங்கிறத யாருமே கேட்க முடியாது. நான் அந்த ஷோ பார்த்து எனக்கே சிரிப்பு தான் வந்தது ஆக்சுவலா. அது என்ன ரூல் அது? ஒன்பது மணிக்கு மேல போகக்கூடாது, இல்ல பதினோரு மணிக்கு மேல போகக்கூடாது. எப்போ போனாலும் போறது, வெளியாட்கள் எந்த டைம்ல போனாலுமே பிரச்சனை தானே. இப்போ அவங்க சொல்றது என்னன்னா, பத்து மணிக்கு மேல வந்தா அந்த ஸ்ட்ரீ இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்லாம் வந்து அட்டாக் பண்ணுங்கிறாங்க. சாதா டைம்ல போனாலும் அட்டாக் பண்ணுமே. வெளியாட்கள் வந்தாலே அதுங்களுக்கு தெரியும் இது நம்ம ஸ்ட்ரீட் ஆளுங்க கிடையாது அப்படின்னு. அப்போ எனி டைம் போனாலுமே அதுதான். அது என்ன நைனுக்கு லெவனுக்குலாம் டைம் கிடையாது. அப்போ அட்டாக் பண்ணோம்னா எல்லாரையும் தான் அட்டாக் பண்ணும். வெறும் அந்த சரௌண்டிங்ல இருக்கவங்களை மட்டும் தான் விட்டு வைக்கும்.
அதாவது அந்த ஏரியாவுக்கு பாதுகாப்புன்னு சொல்றாங்க. திருடர்கள்லாம் வந்தா அதுதான் காட்டி கொடுக்குது.
எல் எத்தனை இடத்துல காட்டி கொடுத்துருக்கு சொல்லுங்க? திருடங்கள்ல சாதாரணமா யார் வந்தாலுமே குலைக்குது. அப்ப நம்ம எல்லா டைமும் வெளியே வந்து தான் நிற்கணும். திருட வந்துட்டானோ திருட வந்துட்டானோ பார்த்துக்கிட்டே தான் நிற்கணும். அது குலைக்கிறதுக்கெல்லாம் திருட இருக்காங்க அப்படின்னு நினைச்சோன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அதுக்கு தான் நம்மளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு போலீஸ் இருக்காங்க. நம்மளோட சேஃப்டி நம்ம பார்த்துக்கணும். திருட வராம இருக்கிறதுக்கு என்னவோ வழிகள் அதை நம்ம பார்த்துக்கணும். வீடு காலி பண்ணிட்டு போ போறீங்களா, இல்ல வீடு எங்க ஊருக்கு போறீங்களா லாக் பண்ணிட்டு, போலீஸ்ல சொல்லியிருக்காங்க இல்லையா, இத்தனை நாள் நான் இங்க இருக்க மாட்டேங்கிறத அப்டேட் பண்ணிட்டு போங்கன்னு. அதை சொன்னா அவங்க ப்ரொடெக்ஷன் கொடுக்க போறாங்க. அது டாக் தான் வந்து பார்க்கணும் இல்லையே. டாக் குலைச்சா கூட அந்த வீட்டுல ஆள் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சப்போர்ட்டா பண்ண போறான் சொல்லுங்க. இப்போ ஒரு வீட்டுல திருட்டு நடக்குதுன்னா போலீஸுக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்களே தவிர பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சண்டை போடுவானா, இந்த வீட்டுல நீ ஏன் திருடுற அப்படின்னு? யாருமே வரமாட்டாங்க. எதுவா இருந்தாலும் போலீஸ்க்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. அது நம்ம சாதாரணமாவே பண்ணிட்டு போலாமே. அது டாக் குலைச்சி தான் பண்ணணும் இல்லை. நீங்க வீட்டுல வளர்க்குற நாய் பார்க்கட்டுமே, இல்லைன்னா வீட்டுல வளர்க்குற நாய்க்கள் இருக்கும், அவங்க அந்த வேலையை பார்க்கட்டும். கம்யூனிட்டிக்குன்னு ஒரு தனியாக அப்பார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு டாக் வளங்க, அது பார்க்கட்டும். ஸோ அதனால தனியாக அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸை என்ன கேட்டால் கண்டிப்பாக அதை வந்து கவர்மெண்ட்ல பண்ணுறது நல்ல விஷயம்.
இப்போ இதில் வே வேறு சில வன்முறைகளும் வருது இல்லையா? இப்போ சில பேர் வந்து ஒரு அக்கறையில் ஒரு இன்ட்ரெஸ்டில் தெருநாய்களுக்கு உணவுலாம் கொடுக்குறாங்க.
ஆமாம்,
இப்போ அவங்கள போய் தாக்குறது, நீ ஏன் சாப்பாடு வைக்கிற, நீ சாப்பாடு வைக்கிறதுனால தான் நாய் வந்து எல்லாரையும் கடிக்குது அப்படின்னா அது எப்படி சரியா இருக்கும்?
சாப்பாடு அவங்க டாகுக்குன்னு வைக்கிறது நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கூட ஒரு ரீசெண்டாக ஒரு இஷ்யூ பார்த்தேன். ஒரு அம்மாவும் பொண்ணும் நைட்டு போயிட்டு வைக்கும்போது போலீஸ் வந்து ஏதோ அவங்கள வந்து மிரட்டினாங்க, எதுக்கு நீங்கள் சாப்பாடு வைக்கிறீங்கன்னு. நாங்கள் ரெகுலராக அந்த டைமில் தான் வைக்கிறோம், ஆனால் நீங்கள் ஏன் இப்போ எங்களை கண்டிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எனக்குமே கேள்வி என்னன்னா, ரெகுலராக வச்சிட்டு இருக்கவங்கள இவங்க ஏன் தடுக்கிறாங்க அப்படிங்கிறதும் புரியல. மேபி இந்த இஷ்யூ வந்ததுக்கு அப்புறமாக பப்ளிக்ல வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால தடுக்கிறாங்க போல. அப்படின்னு பார்த்தா எதுக்குமே பண்ணக்கூடாது. இப்போ எங்கள் அப்பார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா மங்கீஸ் நிறையா வரும். குரங்குகள் என்ன பண்ணும்னா கொஞ்சம் கதவை திறந்துருந்தா கூட வீட்டுக்குள்ள வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடும். ஸோ எல்லார் வீட்லயும் நாங்கள் தான் ஜெயிலுக்குள்ள இருக்க மாதிரி கம்பி போட்டு வச்சிருக்கோம். ஏன்னா குரங்கு உள்ள வராமல் இருக்கிறதுக்காக. அப்போ கூட குட்டி ஓட்டைக்குள்ள வந்துருது, சின்னதாக ஒரு ஓட்டையை போட்டுக்கிட்டு அதுக்குள்ள வந்துருது. அப்போ நம்ம அது வந்து வராமல் இருக்கணுமேனு சொல்லிட்டு ஏதாவது இருக்கிறத கொடுத்துறோமா, அப்பார்ட்மெண்ட்ல நம்ம மேல கம்ப்ளைண்ட் வந்துருது, நீங்க எதுக்கு அதுக்கு ஃபீட் பண்றீங்க அப்படின்னு. அது ஏதோ ஆசையா வந்து பாக்குது, பார்க்கவே பாவமா இருக்கு, ஒரு மனுஷ ஒரு உயிரினம் அப்படி சொல்லிட்டு நம்ம கொடுக்குறோம். பட் அதுக்கு ஒரு இஷ்யூ ஆகுது. அந்த மாதிரி தான் டாக்ஸ்க்கு கொடுக்கறதுமே இஷ்யூ ஆகுது. டாக்ஸ் நானுமே பார்த்தேன்னா டாக்ஸ்க்கு ஃபீட் பண்ணுவேன், அது பண்ண மாட்டேன்னு இல்லை. இருக்கிற நாய்க்கு நம்ம பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை இல்லையா? இப்போ எப்போ கவர்மெண்ட் மொத்தமாக எடுத்துட்டு போதோ அது வரைக்கும் நம்ம சாப்பாடு போட்டு தான் ஆகணும். போடாம அதை சாகடிக்கவா சொல்றீங்க?
ஸோ என்னன்னா கவர்மெண்ட்டுமே அதை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும். ஏதோ ஒரு இதில் கேள்விப்பட்டேன், கூட்டு போய் கரு இது கருத்தடை பண்ணுறோன்னு சொல்லி சும்மா கோடை மட்டும் போட்டு கொண்டு வந்து விட்டுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நெக்லிஜென்ஸ் தானே. பண்ணுற வேலையை கரெக்டாக பண்ணிட்டா இந்த பிரச்சனையே வராதுல்ல. ஸோ ரேபிஸ்லாம் வந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய இஷ்யூஸ் சொல்லுங்கள். அதுவும் நம்ம தான் டாப்பில் இருக்கோம்னு வேற சொல்கிறாங்க. அப்போ அதை கண்ட்ரோல் பண்ணணும்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ் இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் அதுங்களுக்குன்னு அழிக்க சொல்லலை, அதுங்களுக்குன்னு ஒரு ஒது பாதுகாப்பான இடம் வந்து அமைக்கணும்னு சொல்கிறேன் நான்.
இப்போ இன்னொரு விஷயம் வந்து, இப்போ இந்த நிறைய அதுலேயும் நீங்கள் அந்த ஷோலேயே பார்த்துருப்பீங்க, ரேபிஸ் வந்து எப்படி உயிரிழந்தாங்க, ஒருத்தர் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு ஒரு நாய் குறுக்க வந்ததுனால.
ஆமாம் ஆமாம்,
இப்போ அங்கே என்ன வாதம் அவங்க வைக்கிறாங்கன்னா, எல்லா உயிர்களும் ஒன்று தானே, நாயும் ஒரு உயிர் தான், மனுஷனும் ஒரு உயிர் தான்.
கரெக்டு. ஆமாம்.
நீங்கள் வந்து இப்போ மனுஷனுக்கு ஒரு பாதிப்பு வருதுங்கிறதுக்காக நாய் ஒரு உயிருங்கிறத மறந்துட்டு அதை எங்கேயாவது எங்க எடுத்துட்டு போய் விட்டுருங்க, இல்லை அடிச்சு கொன்னுருங்கன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்னு கேட்குறாங்க.
ஆனால் எனக்கு தெரிஞ்ச அந்த ஷோவில் யாருமே கொன்னுடுங்கன்னு சொல்லவே இல்லை.
மறைமுகமா அவங்க அதெல்லாம் கன்வே பண்ணதுன்னா வராங்க.
கண்டிப்பாக இல்லை. யாருமே வந்து நாயை கொல்லுங்கன்னு ஒரு வார்த்தையும் விடலை. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் சொல்கிறது மாதிரி எடுத்துகிட்டு போய் வேணால் ஷெல்டரில் வைங்க, ஸ்ட்ரீட்டில் இருக்கிறது ரிஸ்க்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ்ல என் ஹஸ்பண்டே வந்து ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு இதானார். இத்தனைக்கும் ஈசிஆர் ரோட்டில், அந்த ரோட்டில் டாக்ஸ் எப்படி சொல்லுங்களேன், அங்கே என்ன வீடுங்களா இருக்குது, ஹைவே இது, அதில் எங்கே டாக்ஸ் வரும்? ஒரு டாகு குறுக்க வந்து இவங்க பைக் ஸ்கிட் ஆகி ஃபுல்லாக ஷோ ஷோல்டரை அப்படியே அந்த குட்டி விரல் உடஞ்சே போயிடுச்சு, தனியாகவே இதாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. ஏன்னா ஸ்ட்ரீ ரோடில் வந்து டாக்ஸை விடுறதுனால. இப்போ மற்ற அனிமல்ஸுக்குன்னு வந்து நம்ம இது வச்சிருக்கோம் இல்லையா, ஃபாரஸ்ட் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கோம், எதுவுமே வந்து உள்ளே வரதில்லை அவ்வளோவா. அப்போ ஏன் டாக்ஸை மட்டும் இப்படி வைக்கணும்? பெட் டாக்ஸாக வச்சிருக்கீங்கன்னா வீட்டில் வச்சுக்கோங்க. கேட்ஸுக்குமே அதே தான் சொல்கிறேன் நான். கேட்ஸ் ஆனால் ரோட்டில் திரிஞ்சு நம்ம பார்க்கல. நிறைய கேட்ஸ் வந்து நான் இது வரைக்கும் ரோட்டில் நிறைய பார்த்ததில்லை. ஏன்னா டாக்ஸ்னால மேபி கேட்ஸ் வேறு பயந்துட்டு இருக்கலாம். ஆனால் டாக்ஸ் தான் ஃபுல்லாக எல்லா ஸ்ட்ரீட்லேயும் போகுது, நிறைய குழந்தைங்களை தாக்குது, நிறைய ஆக்சிடென்ட்ஸ். ஏதாவது அந்த அவர் சொன்னதுலேருந்து எனக்கே வந்து ஆறு வயசு குழந்தை இந்த மாதிரி குழந்தைய இந்த டாக் மேலே இடிக்கக்கூடாதுன்னு குழந்தை கண்ணுக்கு முன்னாடி இறந்துச்சு அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அதையுமே ஒருத்தவங்க வந்து ஒரு மாதிரி பேசும்போது எனக்கு என்னடா இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்களா இந்த உலகத்துல, அவங்க குழந்தையையும் நாயையும் எப்படி கம்பேர் பண்ணுவாங்க? இப்போ டாக்ஸுக்குன்றத அதோட அம்மா அப்பா ஃபீல் பண்றதை விட நம்ம ஃபீல் பண்றோம், எல்லாமே உயிரினங்கிறத ஃபீல் பண்றோம். ஆனா அதை விட குழந்தை நம்மளுக்கு முக்கியம் இல்லையா? நம்ம கிட்ட இருந்து வந்த குழந்தைங்கிறது ரொம்ப முக்கியம். பட் அதை இறந்தது கூட இவங்க வந்து இப்படி வந்து ஒரு இதா சொல்றாங்களே அப்படின்னு. ஆனா gopinath அவர்களுக்கு வந்து நன்றி சொல்லணும், கரெக்டா கண்டம் பண்ணாரு அவங்க அப்படி பேசும்போது. பட் அவங்களுக்கு அகேன்ஸ்டாவும் நான் சொல்லலை, பட் அவங்க எந்த அர்த்தத்துல அப்படி பேசினாங்கிறதும் புரியல. ஆனா அது தப்பு அவங்க சொன்னதுமே.
வேற என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பாக்குறீங்க? இந்த மாதிரி டாக் லவ்வர்ஸுங்கிற பேர்ல அவங்க சில விஷயங்களை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அது வந்து சொசைட்டில என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது? நாய்களை இந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாம விடுறது.
இப்போ டாக் லவ்வர்ஸ் அப்படின்னாலே அவங்க டாகை அவங்க வளர்க்கலாம். ரோட்ல இருக்க டாகெல்லாம் நான் பார்த்துப்பேன் அப்படி. அப்போ எத்தனை குழந்தைங்க வந்து வீடு இல்லாம அனாதையா இருக்காங்க, அவங்க எல்லாரையும் பார்த்துக்கிறாங்களா? குழந்தை இல்லாதவங்க அந்த குழந்தைய போய் பார்த்துப்பாங்களா சொல்லுங்க?
குழந்தை இல்லைன்னா தத்தெடுத்து தனக்கு தான் வளர்க்குறாங்களே தவிர, ஸ்ட்ரீட்ல இருக்க குழந்தைங்கள நான் வந்து நீங்க இங்கேயே வளர்ந்துக்கோங்க, நான் உங்களுக்கு வந்து எல்லாம் பார்த்துக்கிறேன், படிக்க வைக்கிறேன் அப்படின்னு யாருமே பண்ண மாட்டாங்க. ஒரு சிலர் இருக்காங்க, அவங்களாம் வந்து தத்தெடுத்து வளர்க்குறாங்க. ஒரு இடத்துல அந்த ஒரு கிராமத்தையே தத்தெடுத்தோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்க. என் கூட இருக்கிற அமைப்புல இருக்கிற சிங்க தமிழச்சி நூத்தி எண்பது பசங்களை படிக்க வைக்கிறாங்க. ஆனா அவங்கவுங்க அந்தந்த ஏரியால இருந்து அப்படியே படிக்க வைக்கிறது தான். ஸோ வீட்டில் கூப்பிட்டு வந்து படிக்க வைக்கிறது இல்லை. அப்போ இந்த டாக்ஸுக்குமே சொல்றேன், டாக் லவர்ஸ்க்குமே சொல்றேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் வந்து குழந்தையா தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க டாக்ஸை. அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறபோது ஒரு நாயை வந்து குழந்தையா வளர்க்குறாங்க. இன்னொரு ஃப்ரெண்ட்ஸு வந்து குழந்தை இருந்தாலுமே இன்னும் ஒரு நாலு நாய் வந்து அவங்களுக்கு பெட்டுக்காக வளர்க்குறாங்க. அது மாதிரி வீட்டில் வளர்க்குறது நான் தாராளமாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் தெரு நாய்க்களை வந்து நீங்கள் இப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்றது வந்து கண்டிப்பாக டாக் லவர்ஸ் எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. உண்மையாக கேர் இருந்தால் ரோட்டில் அலைய விட மாட்டாங்க டாக்ஸை. உண்மையான லவ்னா என்ன? அது கஷ்டப்படுறதை பார்த்துட்டு இருப்பாங்களா? ரோட்ல வந்து மழை வெயில் எதுனாலும் ரோட்ல போய் அது இது பண்ணும், அதை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்களா? இல்லை அந்த நூறு நாய் ஒரு ஸ்ட்ரீட்ல ஒரு பத்து நாய் இருக்குன்னு வைங்களேன், அந்த பத்து நாயும் கூட்டு வந்து மழை டைம்ல வீட்டுக்குள்ள வச்சுப்பாங்களா சொல்லுங்க? டாக் லவர்ஸ் கண்டிப்பா மாட்டாங்க. சும்மா போகும்போது இப்படி சாப்பாடு போடுறது, அப்படி போத்தா ஹாய் ஹலோ அப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா சொல்லுவோம்ல, நெய்பர்ஸை பார்த்தா ஹலோ எப்படி இருக்கீங்க ஹாய், அந்த மாதிரி போற வழியில டாக்ஸை பார்த்தாங்கன்னா ஹாய் செல்லக்குட்டி அப்படி சொல்லி நாலு பிஸ்கெட்டை போட்டு போயிட்டா அது வந்து டாக் லவ்ங்களா? கண்டிப்பா கிடையாது. உண்மையான பாசம்னா நீங்க எடுத்து வளர்த்துக்கோங்க எவ்வளோ முடியுமோ. இல்லை நீங்களே ஷெல்டர் ஒன்று ஆரம்பிங்க, உங்களால் எவ்வளோ டாக்ஸை வளர்க்க முடியுமோ வளர்த்து கொடுங்க. அதுதான் டாக் லவ்.
டாக் லவ்வர்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது, இப்போ நேற்று அந்த ஷோவில் பேசினதாக இருக்கட்டும், இல்லை பொதுவாக சொசைட்டியில் சொல்கிறதா இருக்கட்டும், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்குது? அவங்க சில வாதங்களை வைப்பாங்கல்ல, நாங்கள் செய்கிறதான் கரெக்டு அப்படின்னு.
ஐயோ, அந்த ஷோ பார்க்கும் போதே எனக்கு வந்து இந்த சைடு டீமே வேண்டான்னு தோணிருச்சு. இந்த சைடில் இருக்க யாருமே வந்திருக்கவே வேண்டாம். அவங்க பேசுனதுல எதுவுமே ஒரு இதுவே இல்லை, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லை, உண்மையாவே இல்லை. அவங்களுக்கு ஆக்சுவலி பேச தெரியல. ஃபர்ஸ்ட் பேசினவருக்கே வந்து என்ன பேசணும்னே தெரியல. இவர் கேட்கறதுக்கு எதுக்குமே ரிப்ளை கொடுக்க தெரியல. அப்படின்னு அவங்க தானே தெரிஞ்சுக்கணும், அப்படின்னு அவங்க தானே பண்ணிக்கணும். அப்புறம் நீங்க ஏன் பேசுறீங்க அதை பத்தி? இப்போ உங்க அம்மாக்கு அப்படின்னா எங்க அம்மா தான் அதை டிசைட் பண்ணும் அப்படிங்கிற போது அப்ப நீங்க ஏன் அங்க வந்து பேசுறீங்க? ஸோ அந்த மாதிரி தான் அந்த அந்த டீம்ல பேசின யாருக்குமே வந்து எப்படி கன்வே பண்ணணும் உண்மையாவே அவங்களுக்குமே புரியுது. இது வந்து பெரிய சீரியஸ் இஷ்யூ, நம்ம பேசிட்டோமே அப்படிங்கிறதுக்காக பேசிட்டு இருக்காங்க. நம்ம இந்த சைடு வந்து உட்காந்துட்டோம், அதுக்கு நியாயமா ஏதாவது பேசி ஆகணும், அதுக்காக பேசிட்டாங்களே தவிர கண்டிப்பா சொல்றேன், அவங்களுமே வந்து அவங்க ஃபேமிலியில அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பா அகேன்ஸ்டாக நிற்பாங்க, ஃபர்ஸ்ட் வந்து நிற்பாங்க.
இப்போ அதை ஒரு எமோஷ்னலாக ஜீவகாருண்யம் இல்லை வந்து ஒரு கடவுளோட அந்த மாதிரிலாம் கம்பேர் பண்ணுறாங்கல்ல.
ஐயோ, நான் அப்படின்னா இன்னொன்னு கேட்கட்டுங்களா? அவங்கெல்லாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்களா? அந்த டீம்ல இருக்கவங்க யார் எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடுவாங்க தானே? அட்லீஸ்ட் கொஞ்சம் பேராவது சாப்பிடுவாங்கல்ல. மாட்டாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. அப்ப அதுவும் ஒரு உயிரை கொண்டு தானே சாப்பிட்றாங்க.
பால் கூட குடிக்க மாட்டேன்னு சொல்கிறவங்கலாம் இருக்காங்க.
ஆ அது அது வந்து அந்த டீம்ல இருக்காங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்களா? ஆனால் நம்ம ஃபுல்லாக முக்கால்வாசி பேர் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நம்ம பால் குடிப்போம். அதில் ஒரு ஐம்பது பர்சன்டாவது நான்வெஜ் சாப்பிட்றவங்க இருப்பாங்க. ஸோ நான்வெஜ்ஜே நான்வெஜ் தான் வாழ்க்கைன்னே இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்களும் டாக் லவர்ஸ் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து வந்து இது இது உயிரினமாக தெரியலையா, இதை அடித்து சாப்பிடும் போதோ இது பண்ணும் போதோ அது உயிரினமாக தெரியலையா, அப்போ ஏன் டாக்ஸ்க்கு மட்டும்? அப்போ டாகோட மீட் வந்து நல்லா இருக்கு டேஸ்டியாக இருக்குன்னு சொன்னால் அவங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்களா டாக் லவர்ஸ்? எனக்கு அந்த கேள்விக்கு பதில் வேணும். வேற ஒன்றுமே இல்லை, கவர்மெண்ட்டுக்கு ஒரே ரிக்வெஸ்ட் தான். இப்போ எப்படி நம்ம அந்த ஒன் ஒரு ஒரு உயிரினமுக்கோ வண்ட இப்போ வைல்டு அனிமல்ஸுக்கு ஜூ வச்சுருக்கோம், க்ரொக்கடைல் பேங்க் வச்சுருக்கோம், ஸ்னேக் பார்க் வச்சுருக்கோம், அந்த மாதிரி டாக்ஸுக்குன்னு தனியாக ஒரு அந்த பேர்ட் சாங்சுரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டாக்ஸுக்குன்னு ஒன்று ஆரம்பித்தா பசங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்ப்பாங்க. குட்டி பசங்க டாக் லவர்ஸ், எல்லா குட்டி பசங்களும் டாக் லவர்ஸ். என் வீட்டில் ரெண்டு பசங்களும் டாக்ஸ் கேட்டுட்டு இருக்கானுங்க. அப்போது எல்லாருக்குமே டாக் பிடிக்கும், பயத்துல தான் அவங்க கிட்ட போக இது பண்ணுறது. இப்போ ட்விஸ்டி டெய்ல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது தெரியுங்களா, ரெஸ்டாரண்ட் இருக்குது தெரியுங்களா?
இங்கே இருக்கு நுங்கம்பாக்கம்.
அங்கே என் பையன் போயிட்டு வரவே மாட்டேன்ட்டான். அவன் அந்த பொண்ணு என்னோட ஃப்ரெண்டு தான் வச்சு நடத்துகிறவங்க. ஸோ அங்கே வந்து என் பையன் அங்கே விளையாட போனான், ஒரு பார்ட்டிக்காக போயிருந்தோம். அங்கே உள்ளே இருந்துக்கிட்டு வரவே மாட்டேன்ட்டான். ஏன்னா அவ்வளோ டாக்ஸ் பார்த்த உடனே பிடிச்சிருச்சு அவனுக்கு. அம்மா இதுலேருந்து ஏதோ ஒன்று தூக்கிட்டு போயிடலாம் தூக்கிட்டு போயிடலாம் அப்படி கேட்டுட்டு இருக்கான். ஸோ குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே பெரியவங்களுமே வந்து அவங்களுக்கு அரவணைப்புக்காக டாக் வளர்க்குறாங்க வீட்டில். ஏன்னா இப்போ எல்லா அவங்க ஃபேமிலியில் இருக்க பசங்க எல்லாம் அப்ராட்லாம் போயிட்டாங்கன்னா இவங்க தனியாக இருக்கிறதுக்கு கூட துணைக்கு ஒரு டாக் இருக்கிறது அவங்களுக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது, ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஒன்றுன்னா கவர்மெண்ட்ல வந்து இதே மாதிரி ஒரு அமை இது அமைச்சிட்டு ஒரு எக்ஸிபிஷன் மாதிரியே வைக்கலாமே. இப்போ அந்த வண்டலூர் ஜூ எப்படி போய் எல்லாரும் பார்த்துட்டு வராங்களோ அந்த மாதிரி டாக் கண்காட்சிங்கிற மாதிரியே கூட அதை வச்சு நடத்துனாங்கன்னா ஒரு இன்கமும் வரும், கவர்மெண்ட்டுக்கு ஒரு இன்கம் வரும், அதை வச்சே அவங்க அதை பராமரிக்கலாம். அதே மாதிரி வேணுங்கிறவங்களுக்கு அவங்க அங்கேயே வந்து இது கொடுக்கலாம், ஈஸியாக சலுகை கொடுக்கலாம். இந்த லைசன்ஸ் எடுக்கிறது கஷ்டமா இருக்குங்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் ஈஸி பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம்,
இப்போ இவங்க வந்து எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நாங்கள் டாக் எடுக்கணும்னா இதில் எந்த டாக் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்கன்னா கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் தளர்த்தி ஈஸியாக நீங்கள் இதை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணால் டாக்ஸும் சேஃப்டியாக இருக்கும், டாக் லவர்ஸும் ஹாப்பியாக இருக்கலாம். ஸோ இதுதான் என்னோட கன்க்ளூஷன். கவர்மெண்ட் அது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
thank you.
Thank you.